மனைவி இறந்த பிறகு மீண்டும் ஒரு திருமணம் செய்த தகப்பன் தன்னுடைய சிறுவயது மகனிடம் கேட்டான், உன்னுடைய இப்போதைய அம்மா எப்படி என்று. அப்போது அந்த மகன் சொன்னான், என் அம்மா என்னிடம் பொய் சொல்பவளாக இருந்தாள், ஆனால் இப்போதைய அம்மாவோ என்னிடம் பொய் சொல்பவளாக இல்லை என்று. இதை கேட்ட தகப்பன் அவனிடம் கேட்டான், அம்மா உன்னிடம் என்ன பொய் சொல்வாள் என்று. அந்த குழந்தை சிறு சிரிப்புடன் தன் தகப்பனிடம் சொன்னான், நான் சேட்டைகள் செய்யும் போது என் அம்மா சொல்வாள், எனக்கு இனிமேல் சாப்பாடு தரமாட்டேன் என்று. ஆனால் கொஞ்ச நேரம் ஆகும்போது என்னை தன்னுடைய மடியில் அமர்த்தி பாட்டு பாடி நிலாவை காட்டி கதை சொல்லி அவள் தரும் ஒவ்வொரு பருக்கை சோற்றிலும் அவளுடைய பாசமும் இருக்கும். ஆனால் இப்போதைய அம்மாவோ நான் சேட்டைகள் செய்யும் போது சொல்வாள், உனக்கு சோறு தரமாட்டேன் என்று. இன்றுடன் இரண்டு நாட்கள் ஆகிறது. இப்போதைய அம்மாவோ சொன்ன வார்த்தையையும் நிறைவேற்றிவிட்டாள். அம்மாவுக்கு நிகர் இந்த உலகில் யாருமே இல்லை. இந்த உலகில் என் உயிர் அம்மாதான், என் உயிர் என் அம்மாதான் என்று கண்ணீர் மல்க கூறுகிறான் அந்த சிறுவன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா subscribe and like and share பண்ணுங்க. நன்றி.